அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த டொமைன்குள்ள வயதானதற்கு அப்புறம்தான் நம்ம வரணுமா? அதாவது நம்மளுடைய கடமைகள், நம்மளுடைய குழந்தைகளை எல்லாம் கரை சேர்த்திட்டு, நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக எனக்கு பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னதுக்கு அப்புறமா தான் நம்ம ஆன்மீகத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கு.
வயதானதுக்கு அப்புறமா உடம்புலயும் தெம்பு இருக்காது இல்லைங்களா, மனசுலயும் தெம்பு இருக்காது. அப்போ ஆன்மீகம் என்பது ஒரு உயர்ந்த ஒரு கல்வி, ஆன்மாவை பற்றிய ஒரு கல்வி, அது ஒரு புரிதல், ஒரு பாதை, அது ஒரு பெரிய ஜேர்னி. இப்போ வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை பண்றதுக்கே நம்ம என்ன சொல்றோம், சின்ன வயசா இருந்தா பண்ணிருக்கலாம், இப்போ வயசாகி போச்சு, என்னால இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறோம். டிராவல் பண்ண முடியலப்பா, வயசாயிடுச்சு, சின்ன வயசுலயே பண்ணிருக்கணுங்கிறோம். சாப்பிட முடியலப்பா, சின்ன வயசுலயே பிடிச்சதெல்லாம் சாப்பிட்ருக்கணும். அப்போ சாதாரணமான இந்த மாதிரி லோ லெவல் ஆக்டிவிட்டிஸ், சாப்பிட்றது, ட்ரெஸ் பண்றது, டிராவல் பண்றது, இதுக்கெல்லாமே வந்து சின்ன வயசுலயே பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றோம்ல. அப்போ ஒரு ஆன்மீக தேடல்ல நம்ம போகும்பொழுது ஒரு ஆன்மீக சிந்தனையை வளர்த்து கொள்றதுக்கு மட்டும் வயசானதுக்கு அப்புறம் நம்ம சூஸ் பண்றோமே, இது நியாயமா? அதற்கு எவ்வளவு ஒரு அறிவு வேணும், ஆற்றல் வேணும், மன தைரியம் வேணும் இல்லையா? அப்ப அதற்கு மட்டும் நம்ம ஏன் வயசானதுக்கு அப்புறம் சூஸ் பண்றோம்? அதுக்கும் நம்ம வந்து எனர்ஜெட்டிக்கா நல்ல ஒரு நம்மளோட மூளை வந்து நல்ல சுறுசுறுப்பா செயல்படுற அந்த காலத்துல, உடம்புல நல்ல எனர்ஜி இருக்கிற காலத்துல பண்ணாதானே நல்லது. அப்ப அதுக்கு மட்டும் அதுன்னு அவ்வளோ கேவலமா? ஆன்மீகம் மட்டும் நான் அவ்வளோ கேவலமா? எல்லாம் பட்டு போய் மூளையெல்லாம் வந்து எனர்ஜி இல்லாம போய், உடம்புல எனர்ஜி இல்லாம போய் டிசீஸ் வந்து அதுக்கப்புறமா ஆன்மீகத்துக்குள்ள போறது. அப்ப எல்லாம் முடிச்சுட்டேன், எதுவுமே பண்றதுக்கு இல்லைன்னா அப்புறம் போவீங்களா? அப்ப அதுதான் நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு கொடுக்குற மரியாதையா? நீங்களே சிந்திச்சு பாருங்க.
அடப்போப்பா, சும்மா அவன் என்ன ஆன்மீகம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கான், நல்லா சாப்பிட்டோமா, நல்லா டிவி பார்த்தோமா, நல்லா ஜாலியாக இருந்தோமா, நல்லா என்ஜாய் பண்ணோமா, போனோமா. இந்த வசனத்தை வந்து நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஆன்மீகம் அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது என்ன? உங்களுடைய ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்வது, நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்வது. இதை எந்த புக்லேயோ ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ உங்கள் அப்பா அம்மாவோ யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நீங்கள் யாரு, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, உங்களுடைய மனசுனா என்ன, அதாவது மைண்டுனா என்ன, அது எப்படி வேலை பார்க்குது, இந்த ஐம்புலன்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, நமக்குள்ள என்ன சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு, நம்ம வாழ்க்கை வந்து ஏற்கனவே முடிவானதா இல்லை நம்ம தான் நம்ம வாழ்க்கையை முடிவு பண்றோமா, ஃப்ரீ will அப்படின்னு சொல்றாங்களே, அதே போல கடவுள் தான் எல்லாத்தையும் நடத்துறாருன்னு சொல்றாங்க. அப்ப கடவுள் நடத்துறாரா இல்லை நான் நடத்துறேனா? அப்ப தலைவிதியா சுய விருப்பமா? புரியலையே.
இந்த மாதிரி உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய தன்மை, உங்களுடைய தன்மை, உங்களுடைய பர்பஸ் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஆன்மீகம்ங்கிற டொமைன்குள்ள நீங்க வந்தாதான் இதற்கு வாய்ப்பே இருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்ந்து சில அனுபவங்களை எல்லாம் பெற்று இன்ப துன்பம் மாத்தி மாத்தி வரும். துன்பம் வரும்போது தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அறிவு வேலை செய்யும். அது வரைக்கும் நம்மளுக்கு அறிவு வேலை செய்யாது, மனசு தான் வேலை செய்யும். ஏன்னா மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகவாசி. மனசு வந்து நம்மளை ரொம்ப ஏமாத்தும், பயங்கரமா நம்மளை வந்து கம்ஃபர்ட் ஜோன்லேயே தான் வச்சுக்கும். நம்மளை வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியிலேயே வர விடாது. ஸோ கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில வந்தாதான் வாழ்க்கையில சில லெசன்ஸ் நம்ம கற்றுக்க முடியும், அடுத்த லெவலுக்கு போக முடியும், கடவுளை உணர முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆன்மாவினுடைய அறிவு வளர்றதுக்காக தான் ஆன்மா பிறவிகள் எடுக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அறிவு வளரணும்னா துன்பம் தேவை. துன்பம்னு ஒன்று வந்தால் தான் மனசு நிற்கும். அப்படியே மனசு நின்றுட்டு கொஞ்ச நேரம் வந்து யோசிக்கும், அறிவு வேலை செய்யும். மனசு எப்பவுமே சுகமாகவே ஜாலியாக, அப்படி நம்மளோட பாஷையில் ஜாலியாக கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்தால் அறிவுக்கு வேலையே கிடையாது. மனம் தான் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகும். மனம் வந்து ஒரு பேய் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு குரங்கு மாதிரின்னு சொல்கிறாங்க. குரங்கு கூட கிடையாது, அதை விட மோசமானது. அப்போ மனம் வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கும் பொழுது இன்பத்திலேயே 24 ஹவர்ஸ் நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க, கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுட்டு இருக்கீங்கன்னா மனம் வந்து அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி எக்ஸ்பேண்ட் ஆகி ஆசைகள் அதிகமாகும், சுய விருப்பு வெறுப்பு அதிகமாகும், கோபம் அதிகமாகும், காமம் அதிகமாகும். காமம்னா வந்து எல்லாத்து மேலேயும் அந்த அட்டாச்மெண்ட், அந்த ஆசை. அப்போது மனம் நம்மளுக்கு எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக நம்மளுக்கு அட்டாச்மெண்ட் அதிகமாக அதிகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் இந்த பூமியிலேயே தான் இருப்பீங்க, ஏர்த் பவுண்டாக இருப்பீங்க. அடுத்த ஒரு எவல்யூஷனுக்கு உங்களுடைய ஆன்மா வந்து போகவே போகாது. இப்போ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலேருந்து வெளியில் வரணும்ல. இதெல்லாம் நம்மளுக்கு யார் கற்றுக் கொடுப்பாங்க? எவ்வளவு சீக்கிரம் நம்ம வாழ்க்கையில இதையெல்லாம் கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை அழகானதாக, செம்மையானதாக இருக்கும். இன்னும் கேட்டிங்கன்னா வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் அனுபவிக்கிறாங்கல்ல, அவங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுவேன், ரொம்ப பிளெஸ்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து அறிவு நிலையில இருந்து தான் வேலை செய்வாங்க, அவங்க வந்து ரொம்ப மெச்சூர்டா இருப்பாங்க. அதனால வந்து ஆன்மீகம் என்பது எவ்வளவு சீக்கிரமா குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறீங்களோ அவ்வளவு அற்புதமாக இருக்கும் அவர்களுடைய வாழ்க்கை. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இன்முகத்தோடு அதை ஃபேஸ் பண்ணுவாங்க, அழகா ஃபேஸ் பண்ணுவாங்க, ஸ்மார்ட்டா இருப்பாங்க, தவறான பாதையில போகவே மாட்டாங்க, என்னைக்கும் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க யாருங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, எதுக்காக இதெல்லாம் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சு போகுது அவங்களுக்கு. அதனால அவங்க தவறான பாதையில் போவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே அவங்க போனாலும் அவர்களுடைய ஆன்மாவே அவர்களை திருத்தி சரியான பாதையில் கொண்டு வந்து விடும். அவங்க ரெக்ரெட் பண்ண வைக்கும், நீ பண்ணது தப்புன்னு. யாருடைய அட்வைஸும் இல்லாம அவங்களே திருந்திடுவாங்க. இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறதற்கு வயது வரம்பு என்பது கிடையாது. அது ஒரு தவறான புரிதல். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஆன்மாவை பற்றியும் அது இந்த பிரபஞ்சத்தோடு இறைவனோடு எப்படி தொடர்பு படுத்தப்படுகிறது, ஏன் நாம் பிறக்கிறோம், ஏன் இறக்கிறோம், இறப்பினால் நடப்பது என்ன, இறப்பிற்கு அப்புறம் நடப்பது என்ன, இதெல்லாம் ஒவ்வொரு ஆன்மாவும், அதாவது ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மற்ற ஆன்மாக்களுக்கு, அதாவது விலங்குகளாக பிறந்த பூச்சிகளாக பிறந்த ஆன்மாக்களுக்கு அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. பாவம், அந்த உடல்களுடைய லிமிடேஷன் அவ்வளவுதான். இந்த அறிவு வரைக்கும் தான் இருக்கு. ஓரறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, 5 அறிவு. மனிதனுக்கு மட்டும்தான் 6வது அறிவு ஒன்று இருக்கு. அப்போ மிருகங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்குது? மனுஷனுக்கு தான் கிடைக்குது. இப்ப இந்த சேனலே பாத்தீங்கன்னா நான் நிறைய ஆன்மீக விஷயங்களை பத்தி பேசுறேன். இப்போ இதை வந்து எல்லாருமே ஏற்றுப்பாங்க அப்படின்றத நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் இதை பற்றி பிடிக்காதவர்கள் கூட, அல்லது தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லாதவர்கள் கூட ஏதாவது ஒரு மூலையில இதை கேட்டு என்னைக்காவது ஒரு நாள் அந்த பாதையில வந்துட மாட்டாங்களா, கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில ஒரு ஒளி ஏற்படாதா அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் நான் இதை பண்றேன். அதனால பிடிக்கலன்னா நீங்க ஒதுங்கிருங்க. மேபி உங்களுக்கு இந்த ஜென்மத்துல அந்த ஞானம், மெய்ஞானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. உங்க கர்மா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கலாம். மேபி நீங்க அடுத்த ஜென்மத்துல அந்த மாதிரி ஒரு பாதைக்கு வரலாம். என்னங்க பண்றது, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குதுங்க, எனக்கு இந்த உலக வாழ்க்கையில தான் ரொம்ப பற்று அதிகமா இருக்கு, அடுத்தது என்ன படிக்கணும், என்ன பண்ணணும், அதுலதான் என் மைண்டு போகுது, ஆன்மீகம் பத்தி கேட்டா எனக்கு போர் அடிக்குது. ஓகே ஃபைன், போர் அடிக்குதுன்னா விட்டுருங்க, உங்களோட உலக வாழ்க்கைக்கு நீங்க திரும்பி போகலாம். ஆனா என்ன பியூட்டின்னு பாத்தீங்கன்னா, உலக வாழ்க்கைக்கு நீங்க திரும்பி போக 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 உங்களை மறுபடியும் இறைவன் ஆன்மீகத்தை நோக்கி இழுத்து கொண்டே வருவார். நீங்க எந்த அளவுக்கு உலகப்பற்றுல ரொம்ப போய் போய் அட்டாச் ஆகுறீங்களோ, எப்படியாவது உங்களை திருப்பி திருப்பி அவர் அந்த மெய்ஞானத்துக்கு கொண்டு வருவார். அதுக்குதான் அவர் நிறைய சோதனை, துன்பம், சுச்சுவேஷன்ஸ்லாம் வாழ்க்கையில கொடுக்கறது. பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் இந்த ஆன்மீக புரிதல்கள், ஒரு சொட்டு ஆன்மீகமாவது ஒரு மனுஷனோட உடல்ல இருக்கணுங்க. ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் நீங்க உங்க வாழ்க்கையில சிறு வயதிலிருந்து செய்யணும். பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு தியானம் செய்வதற்கு கற்றுக் கொடுப்பதை விட நீங்க ஃபர்ஸ்ட் உட்காந்து தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. ஒரு ரூம் தனியா வச்சுக்கோங்க. இந்த 1 hour நீ அம்மாவையோ அப்பாவையோ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணுங்க. உங்களை பார்த்து பார்த்தே குழந்தை கத்துக்கும். அப்ப ரெஸ்ட்லெஸ்னஸ் குறையும், மைண்ட் வந்து ஸ்டாப் ஆகும், மைண்ட் வந்து அமைதியாகும் போது தானாவே நம்ம வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஏன்னா மைண்டு வந்து அது ஒரு பெரிய ஒரு வித்தக்காரன். அது பெரும் சித்தர்களால கூட மைண்டை வந்து கான்குவரே பண்ண முடியல. எதை எதையோ பண்ணிடுறாங்க. ஆனா எவ்வளோ சித்து விளையாட்டுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா மனதை மட்டும் அவர்களால் அடக்கவே முடியல. அதனால நீங்க ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் உங்க வீட்டுல பண்ணுங்க. அதை நீங்க வந்து ஒரு மணி நேரம் உட்காந்து அமைதியா தவம் பண்ணலாம், இல்ல ஜபம் பண்ணலாம் மந்திரங்களை.
அதே மாதிரி வந்து எல்லா உயிர்களுக்கும் பசி ஆத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுங்க. எளிமையாக வாழ கற்றுக் கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஸோ எந்த நேரத்தில் எது தேவை, எது தேவையில்லை, எளிமையாக எப்படி வாழ்றது, சில நேரங்களில் சில பொருட்கள் இல்லைனாலும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது. அதே மாதிரி நம்மளை விட வந்து உணவில்லாமல், உடை இல்லாமல், வீடு இல்லாமல் இருக்கிற குழந்தைகளெல்லாம் அவங்கள சந்திக்க வைக்கிறது. அவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு கொடுத்தா அந்த குழந்தைக்கு தெரியும், ஓ நம்மளுக்கு இதெல்லாம் டெய்லி கிடைக்குது, அப்போ நம்ம ரொம்ப பிளெஸ்டு, கடவுள் நம்மளை பிளெஸ் பண்ணியிருக்காருன்ற அந்த நன்றி உணர்வு வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட போகும். நம்ம நிறைய நன்றி உணர்வை காட்ட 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 அது பிரபஞ்சத்தில் போய் பதியும். அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால குழந்தைகளுக்கு நன்றி உணர்வு ஏற்படுறதுக்கு இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தமான ஏதாவது ஒரு ப்ராக்டிஸை நீங்கள் சிறு வயதிலிருந்து பண்ணணும். உங்களுக்கு தெரிந்த ஆன்மீக வாசகங்கள், கதைகள், புத்தகங்கள் வாங்கி கொடுத்து அவங்கள படிக்க சொல்லணும். ஆகமங்கள் இருக்கு, வேதங்கள் இருக்கு, சின்ன சின்ன புக்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் படிக்க சொல்லுங்க. குழந்தைங்க யோசிப்பாங்க, தன்னை மீறி யோசிப்பாங்க. வெறும் சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, காரு, வீடு இதை தாண்டி யோசிப்பாங்க. இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இன்பம் இருக்குது அப்படிங்கிறது புரியும் அவங்களுக்கு. சில பெற்றோர்களுக்கு பயம், நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டா பையன் சன்னியாசம் போயிடுவானோ, இல்லை பொண்ணு வந்து துறவி ஆயிடுமோ, கல்யாணம் பண்ணிக்காதோ, குழந்தை பெற்றுக்க மாட்டாங்களோ, இல்லறத்தில் இருக்க மாட்டாங்களோ, அப்புறம் சொசைட்டி என்ன பேசும். ஆன்மீக பாதை அப்படிங்கிறது வந்து ஒரு அவசியமான ஒன்று. உங்களுடைய ஸ்தூல தேகம், உங்களுடைய ஸ்தூல தேகமான பிசிக்கல் பாடிக்கு வாயினால் எப்படி நீங்கள் உணவு கொடுக்கிறீர்களோ அதே மாதிரி
உங்களுடைய ஆன்மாவுக்கு, அதாவது உயிருக்கு
உணவு செவிகள் மூலமாக தான் நீங்கள் கொடுக்கணும். அதனால அவங்க வாழ்க்கை மாறும், பாதை மாறும், அந்த ஆன்மா ஒரு நல்ல நிலைமையை அடையும். ஐயோ என் குழந்தை இல்லறத்துல இல்லாமல் போயிடுவானே, துறவரம் போயிடுவானே, இது வந்து தேவையற்ற பயம். எது அந்த ஆன்மாவிற்கு நல்லதோ அதை செய்யுங்கள், அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் அது நல்ல கர்மாவை வந்து அது சேர்க்கும். நல்ல போதனைகளை அவதார புருஷர்களும் ஞானிகளும் மேதைகளும் கூறிய சொற்கள், அவர்கள் எழுதிய புத்தகங்கள், அவர்களுடைய அந்த உரையாடல்கள், இதையெல்லாம் உங்கள் குழந்தைகளை நீங்கள் கேட்க செய்ய வேண்டும். இந்த அளவுக்கு சீக்கிரம் ஆன்மீகத்திற்கு ஒரு ஆன்மா வந்து விடுகிறதோ அவ்வளவு சீக்கிரம் அந்த ஆன்மா பக்குவத்தை அடைந்து ஒரு நல்ல பாதையில் அது சென்று நல்ல நிலையை வீடு பேரை அடைய வாய்ப்புண்டு. அதற்கு நீங்கள் பெற்றோர்களாக உதவி செய்ய வேண்டுமே தவிர வெறும் நான் ஃபிசிக்கலாக தான் ஓகே நான் வந்து என் குழந்தைக்கு இதை வாங்கி கொடுக்குறேன், நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன், நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன், இது பத்தாது.
நிறைய பேர் சொல்லி நம்ம பார்க்குறோம், என் குழந்தை நான் சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறான், நிறைய தவறான பாதையில் போகிறான், தப்பான புரிதல்கள் நிறைய இருக்குன்னா, இதை நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சு பாருங்க. அவனும் தவறான பாதையில் போக மாட்டான், எந்த ஆசைகளுக்குள்ளேயும் மாட்டிக்க மாட்டான், மற்றவர்களையும் திருத்துவான். ஒரு உன்னதமான மனிதனாக, ஒரு ஆன்மாவாக அவன் இந்த சொசைட்டியில் வாழ்வான். அதே மாதிரி அவனுக்கு என்ன வேணும் இல்லை அவளுக்கு என்ன வேணுங்கிறத அவங்களே முடிவு செஞ்சுப்பாங்க. அவங்களோட ஆன்மாவை எந்த பாதையில நம்ம எடுத்துட்டு போகணும். குருட்டாம்போக்கில் ஒரு வாழ்க்கை வாழாம ஒரு விழிப்புணர்வோட ஒரு பர்பஸ்ஃபுல்லான, அதாவது ஒரு அர்த்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். அதனால தயவு செய்து இந்த ஒரு தவறான புரிதல்லேருந்து வெளியில வந்துருங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.